துணைவேந்தர்கள் நியமனம் குறித்து பல்கலைக்கழக உயர்நிலை அலுவலர்களுடன் விரைவில் ஆலோசனை- அமைச்சர் கோவி செழியன் தகவல். 2026ல் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என சுவரொட்டி ஒட்டிய காங்கிரஸ் நிர்வாகி ஷெரீஃபுக்கு செல்வப்பெருந்தகை அறிவிக்கை. வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் கனமழை காரணமாக சேதம். விவசாயிகள் கவலை. ஆந்திராவில் வெடி உற்பத்தி தொழிற்சாலையில் ஏற்பட்ட பயங்கர வெடிவிபத்தில் 6 தொழிலாளர்கள் உயிரிழப்பு, பலர் படுகாயம். ஜோலார்பேட்டையில் நின்றிருந்த 2 விரைவு தொடர்வண்டிகளில் கேழ்ப்பாரற்று கிடந்த 23 கிலோ கஞ்சா பறிமுதல். காவல்துறை விசாரணை. சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட கிறிஸ்தவ மதபோதகர் ஜான் ஜெயராஜுக்கு வரும் 25ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். திருப்பத்தூர் அருகே ஆந்திரா தமிழக எல்லையில் பொற்கொள்ளர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி 7 பவுன் நகைகள் வழிப்பறி. அதிமுக பாஜக கூட்டணியை திமுகவினர் தொடர்ந்து விமர்சித்தால் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும். RB Udhayakumar காட்டம். சத்தியமங்கலம் அருகே தாளவாடி மலைப்பகுதியில் வீடு புகுந்து சிக்கம்மா என்ற மூதாட்டியையும் பேரனையும் கொலை செய்த கும்பலுக்கு வலைவீச்சு. மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை. 150க்கும் மேற்பட்டோர் கைது.